வருகை தந்திருக்கக்கூடிய நமது சிறப்பு அழைப்பாளர் அல்ஹாஜ் அலாவுதீன் ஹஸ்ரத் அவர்களையும் மற்றும் ஜமாத்துல் உலமா சார்பாக வருகை தந்திருக்கக்கூடிய ஆலிம் பெருமக்கள் அனைவரையும் மற்றும் அனைத்து பள்ளி முத்தவழிகளையும் மற்றும் நமக்கு அனைத்து விஷயங்களும் உறுதுணையாக இருக்கக்கூடிய அனைத்து நகர்மன்ற உறுப்பினர்களையும் மற்றும் ஜமாத்தார்கள் அனைவரையும் வரவேற்பதில் நமது பழனி டவுன் முஸ்லீம் தர்காவுல் சங்க சார்பாக வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். தற்பொழுது இந்த நேரம் மிகவும் கொஞ்சம் சிக்கலான நேரம். அதனால் அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நிமிடத்தில் முடித்துக் கொள்ள வேண்டியிருக்கின்றோம். இந்த புதிய கட்டிட விரிவாக்க பணிக்கு இருந்த அனைவருக்கும் எங்களது நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று நமது சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கக்கூடிய அலாவுதீன் ஹஸ்ரத் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். நமது மூத்த ஆலிம், நமது பள்ளியில் நீண்ட காலம் பணிபுரிந்த ஹஸ்ரத் மீரான் ஹஸ்ரத் அவர்களுக்கு நமது தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக நமது சிறப்பு அழைப்பாளர் அல்ஹாஜ் அலாவுதீன் ஹஸ்ரத் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்குவார்கள் நமது தலைவர் அவர்கள். இந்த கட்டிட விரிவாக்க பணிக்கு மிகவும் உறுதுணையாக இருந்து முன்னாள் நிர்வாகத்திலும் சரி நமது நிர்வாகத்திலும் சரி இதற்காக வரைபடம் போட்டு கொடுத்ததிலிருந்து ஒவ்வொரு நகர்வுக்கும் இங்கே நேரில் வந்து பார்வையிட்ட நமது இன்ஜினியர் ஹாஜி நூருல் ஹக் அவர்களுக்கு தற்பொழுது பொன்னாடை பொருத்தி நினைவு பரிசு வழங்கப்படும். நூருல் ஹக் இன்ஜினியர் ஹாஜி நூருல் ஹக் இன்ஜினியர் அவர்களை உள்பள்ளிக்கு வருமாறு அழைக்கின்றோம். அடுத்தபடியாக நம்மளுடைய அனைத்து விஷயங்களுக்கும் இந்த கட்டிடம் சம்பந்தமாக கட்டிட தேவைக்கு என்னென்ன தேவையோ அனைத்து விஷயங்களுக்கும் நாம் கூப்பிடும் போதெல்லாம் வருகை தந்து உறுதுணையாக இருந்து கொண்டு தற்பொழுதும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நமது மருவும் படக்குடை சாதிக் அவர்களின் மகன் முகமது ஹாரிஸ் அவர்களுக்கு நமது செயலாளர் அவர்கள் பொன்னாடை பொருத்தி நினைவு பரிசு வழங்குவார்கள். ஹாஜி நூருல் ஹக் இன்ஜினியர் அவர்கள் இங்கே வருமாறு அழைக்கிறோம். முன்னாடி ஆஜர் முகமது ஹாரிஸ் அவர்கள் இங்கே வருமாறு அழைக்கிறோம். ஆஜர் வர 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 முகமது ஹாரிஸ். அதுக்கு அடுத்தபடியாக நமது இந்த கட்டிட வேலைகள் அனைத்தையும் சிறப்பான முறையில் நாரே தக்பீர் சிறப்பான முறையில் செய்து கொடுத்த மேஸ்திரி குமரவேல் அவர்களை குமரவேல் அவர்களுக்கு நமது துணைத் தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி பொன்னாடை போர்த்தி அவருக்கு ஒரு அன்பளிப்பு வழங்குவார்கள். குமரவேல் மேஸ்திரி குமாரண்ணே வாங்க. மேஸ்திரி குமாரண்ணே. ஜாபர் ஜாபர் ஜாபர்
டான்.
ஹாஜர் காயின் வாங்க. வர வர நாரே தக்பீர். இதற்கு அடுத்தபடியாக சென்ட்ரிங் வேலை செய்த திரு முருகன் அவர்களை வருமாறு அழைக்கின்றோம்.
அஜானா அஜா பாய்.
அதற்கு நம்முடைய நிர்வாக சபை உறுப்பினர் ஹாஜி ஒய் பஷீர் அஹமது அவர்கள் பொன்னாடை பொருத்தி அன்பளிப்பு வழங்குவார். இல்லை, காயின் காயின் காயினை கொடுங்க கொடுத்து. இதற்கு அடுத்தபடியாக நம்முடைய ஷீட் வேலைகள் அனைத்தையும் செய்த நெய்க்காரப்பட்டியை சேர்ந்த பாலமுருகன் அவர்களை வருமாறு அழைக்கின்றோம். இதற்கு அடுத்தபடியாக இந்த வேலை நாம் அழைக்கும் போதெல்லாம் வந்து செய்த நமது மோயினார் காஜாபா அவர்கள் மகன் இப்ராஹிம் அவர்களை வருமாறு அழைக்கிறோம்.